திருப்பாற்கடலில் வீற்றிருக்கும் அரங்கநாதன். திருப்பாற்கடலில் இருப்பது போல் ஆதிசேஷ சயனத்தில் ஸ்ரீரங்கநாதன் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் கடலில் பதுங்கியிருந்த சோமுகன் என்ற அசுரனை பகவான் நாராயணன் மச்சாவதாரம் எடுத்து வென்றார். வேதங்களை மீட்ட பகவான் பசுமை எழில் கொஞ்சும் தென்பெண்ணை நதிக்கரையில் ஆதி திருவரங்கம் எனும் இத்திருத்தலத்தில் எழுந்தருளினார். தெற்கு பக்கம் தலை வைத்து கிழக்கு பக்கத்தில் முகம் நோக்கி புன்முறுவல் பூக்க வலது கையை தலையணையாய் வைத்து இடது கையால் நாபிக்கமலத்தில் தோன்றிய பிரம்மனுக்கு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உபதேசம் செய்கிறார். ஸ்ரீ தேவி மடி மீது சயனித்திருக்க வடக்கு பக்கம் நீட்டியபடி உள்ள ஒரு திருவடியை பூமி தேவி தன் மடி மீது வைத்து வருடியபடி இருக்கிறார். மற்றொரு திருவடியை ஆதிசேஷனின் வால் நுனி வளைவில் வைத்தபடி சயன திருக்கோலத்தில் கண்கொள்ளா காட்சியாய் அருள் பாலிக்கிறார். அருகில் ஆஞ்சநேயரும் அருள் தருகிறார். பெருமாள் சன்னதிக்கு தெற்கே தாயார் ரங்கநாச்சியார் அற்புத அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இவை தவிர வரதராஜ பெருமாள் சன்னதி, வேதாந்த தேசிகர் சன்னதி, ராமர் பட்டாபிஷேக சன்னதி, அரங்கநாத பெருமாளின் திருவடிகள், துர்கை சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி மற்றும் பரமபதவாசல் ஆகியவை பக்தர்களின் பக்தி உணர்வை மேலோங்க வைக்கிறது. இத்தனை சிறப்புமிக்க ஆதி திருவரங்கம் 108 வைணவ திவ்ய தேசங்களில் கணக்கில் வராவிட்டாலும் வேத புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இங்குள்ள பெருமாளை தரிசித்தால் 108 வைணவ திவ்ய தேசங்களுக்கும் சென்று வந்த பாக்கியம் கிட்டும். பக்தர்களின் வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றும் பிரார்த்தனை தலமாக விளங்கும் பெருமானின் நீண்ட நெடிய அழகிய கோலத்தை காண நாமும் குடும்பத்துடன் ஆதி திருவரங்கம் செல்லலாமே.
தமிழ்நாட்டில் பெரிய கோயில்கள் பல இருந்தாலும் பெரிய பெருமாள் ஆதி திருவரங்கனையே சாரும். திருச்சி ஸ்ரீரங்கரங்கநாதருக்கும் முதன்மை பெற்ற ஸ்தலம். பிராப்தம் இருந்தால் மட்டுமே சேவிக்க முடியும்.